நீங்கள் வந்துட்டு இந்திய பிளேயர்கள் மூத்திரத்தை குடித்தாலும் தேற மாட்டீங்கடான்னு மிகப்பெரிய லெவலில் வீசியிருக்காங்க. அதாவது விமர்சனத்தை தெளிச்சிருக்காங்க babar azam அண்டு பாகிஸ்தான் பிளேயர்கள் மேலே. பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் சோயிப் Akhtar, அஃப்ரிடி, இம்ரான் கான் அண்டு சொல்லிக்கிட்டே போலாங்க முன்னாள் வீரர்கள். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு அதாவது நம்ம MS dhoni இருக்கார் இல்லையா, பாகிஸ்தானை வந்துட்டு நேற்று உலகக்கோப்பை சுற்றுலேருந்து அதிகாரப்பூர்வமாக நாக் அவுட் பண்ணாங்க. அடித்தது வெறும் 119 தான். ஆனால் ரிசல்ட் வந்துட்டு இந்தியா தான் பிரம்மாண்டமாக வின் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பும்ரா வேற லெவலில் டாமினேட் பண்ணிட்டார் என்றே சொல்லாங்க. பிரிச்சுட்டாரு, பீறி அடிச்சிட்டாரு. அவரோட பவுலிங் எப்படி இருக்குன்னா கன்னுல இருந்து தோட்டா பறக்கும் பார்த்தீங்களா, அந்த வேகத்தில் இருக்கு. குன்னே போட்டுறாருங்க. தோட்டா பாஞ்சதுன்னா உயிர் பிழைக்க முடியாது நெஞ்சில். அந்த மாதிரி தான் இவர் பந்து வீசுறது வந்துட்டு ஸ்டெம்பு மிஸ் ஆக மாட்டேது. அப்படி இல்லைன்னா விக்கெட் தாறுமாறாக விழுந்து விடுகிறது என்றே சொல்லலாம். முக்கியமான நேரத்தில் rizwan, babar azam 2 key player wicket எடுத்து மேட்சை தன்வசம் கொண்டு வந்துட்டாரு. ஒத்தாலி இந்திய டீமுக்கு வெற்றியை தேடி தந்துட்டாரு. ஓகேங்க, இந்த நிலையில் நம்ம MS dhoni இந்த மேட்ச் குறித்து ஒரு முக்கியமான பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மேட்ச்ல இந்தியா டீமோட ஒரு மிகப்பெரிய ஓட்டை தெரிஞ்சுதுங்க. அந்த ஓட்டை வேற யாருமே இல்லை, சிவம் துபே தான். அவனுக்கு ஆள் வளர்ந்த அளவுக்கு மூளை வளரவில்லை என்று தாங்க சொல்லணும். பேட்டிங்கும் பண்ண மாட்டான், ஃபீல்டிங்கும் பண்ண மாட்டான், அண்டு ஒன்னத்துக்கும் உருப்படி இல்லை என்று தான் சொல்லணும். பழைய வேதாள முருங்கமரம் ஏறின மாதிரி பழைய டூபேவ் ஆயிட்டான் இவன், டூப்ளிகேட் என்று தாங்க சொல்லணும். இந்த நிலையில் என்னதான் சிஎஸ்கே டீம்ல சிவம் துபே விளையாண்டாலும் MS dhoni இந்த மேட்ச் குறித்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இந்திய டீமோட ஒரு மிகப்பெரிய ஓட்டையே வந்துட்டு சிவம் துபே தான். இவன் வந்துட்டு இனிமேல் பிளேயிங் லெவலில் ஆடக்கூடாது. ஏன்னா ஒரு கிரிக்கெட்டில் வந்துட்டு ஃபீல்டிங் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அதனால தான் சிஎஸ்கே டீம்லேயே அவரை இம்பாக்ட் பிளேயராக தான் MS dhoni use பண்ணுவாருங்க. ஒரு ஃபீல்டராக கருதவே மாட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவம் துபே வந்துட்டு ஒரு சரியான ஃபீல்டர் கிடையாது கிரிக்கெட்டை பொறுத்தவரை. அதுவும் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் ஃபீல்டிங் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட்டுங்க. ஏன்னா rizwan கேட்சை 3 ரன்ல அவர் அவுட் கொடுத்தாரு டூபே கிட்ட பும்ரா ஓவரில். சிவம் துபே கேட்ச் பிடிச்சிருந்தாருன்னா நம்ம 70 ரன்ல சுருட்டி போட்டிருக்கலாம் தூணு. ஆனால் இவர் அந்த மிஸ் பண்ணதுனால தான் கொஞ்சம் கிரிட்டிக்கல்ல இந்தியா வந்து வின் பண்ணாங்கன்னு வைங்களேன். இல்லாட்டினா ஈஸியாக முடிச்சு விட்டுருப்பாங்க. இதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. சிவம் துபே வந்துட்டு நியூயார்க் கண்டிஷன், அதாவது அமெரிக்கா வென்யூ வந்துட்டு இவருக்கு செட் ஆகாது. இவரை ட்ராப் பண்ணிட்டு இனி வரும் போட்டிகளில் சஞ்சு சாம்சன், அப்படி இல்லைன்னா தொடக்கத்தில் ஜெய்ஸ்வால், rohit sharma ஓப்பன் பண்ணிட்டு அண்ட் ஒன் டவுனில் வழக்கம் போல் விராட் கோலி இறங்குறது பெட்டராக இருக்கும். சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால் வந்துட்டு செம்ம ஃபீல்டர். சிவம் டுபேவை ட்ராப் பண்ணிட்டு இவங்க 2 பேருக்கும் இனி வரும் போட்டிகளில் வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா யூஎஸ்ஏ வந்துட்டு லேசான அணி கிடையாதுங்க. இந்திய டீமோட நெக்ஸ்ட் மேட்ச் வந்துட்டு யூஎஸ்ஏ ஓடங்க, அதாவது அமெரிக்கா அவங்க ஓன் கிரவுண்டு ஓகேவா, பிரித்து எடுத்துருவாங்க. பாகிஸ்தானை வின் பண்ணியிருக்காங்க, பங்களாதேஷோட T20 சீரிஸை வின் பண்ணியிருக்காங்க இதே யூஎஸ்ஏல. ஏன்னா அங்கேயே வளர்ந்து விளாண்டதுனால அவங்களுக்கு அந்த ஆடுகளம் வந்துட்டு நன்கு புரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. சேம் டைம் அந்த டீமில் கோரி ஆண்டர்சன் இருக்காருங்க. நியூசிலாந்து டீமில் ஆல்ரெடி ப்ளே பண்ணியிருக்காரு, பிரித்து விட்டுருவாரு.
இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி தான், அதாவது சிவம் டூபே நியூயார்க் கண்டிஷனுக்கு செட் ஆக மாட்டார் அமெரிக்கா வென்யூவில். அவரை ட்ராப் பண்ணிட்டு சஞ்சு அப்படி இல்லைன்னா ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கொடுங்க என்றும் நம்ம MS dhoni சொல்லியிருக்காருங்க. மிகப்பெரிய ஓட்டையே இந்திய டீமில் டூபே தான். அவரை நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா இந்திய டீம் டெஃபினட்டாக T20 world cup win பண்ணுவாங்க என்றும் நம்ம தலை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆலோசனை கொடுத்திருக்காரு. இந்த ஆலோசனையை rohit sharma எடுக்கப் போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க இனி வரும் போட்டியில். Same time Akhtar and Wasim Akram, same time Younis Khan இவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் இந்திய டீம் 11 பிளேயர்கள் மூத்திரத்தை குடித்தாலும் உங்களுக்கெல்லாம் புத்தி வராதுரா, நீங்களாம் உண்மையிலேயே கிரிக்கெட் பிளேயர்கள் மாதிரியே தெரியல, தெரு கிரிக்கெட் பிளேயர்கள் மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க என்று பாகிஸ்தான் பிளேயர்களை மிகப்பெரிய லெவலில் காட்டு காட்டுன்னு காட்டியிருக்காங்க. உண்மையிலேயே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தயவு செய்து நீங்கள் பாகிஸ்தான் சொந்த தாய்நாட்டுக்கு திரும்பாதீங்க, உண்மையிலேயே நீங்கள் பாகிஸ்தான் வீரர்களே கிடையாதுரா, இது நீங்கள் வந்து நம்ம ஊருக்கு வந்தீங்கன்னா அது மிகப்பெரிய கேவலம், நம்ம நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய இழுக்கு, வேற எங்கேயாவது போய் செட்டில் ஆயிருங்கடான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு கடுமையான விமர்சனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. பாபர் அசாமெல்லாம் இனிமே பாகிஸ்தான் டீமை கேப்டன் பண்ணானா பாகிஸ்தான் அழிந்து விடும் என்றும் மிகப்பெரிய லெவலில் அவங்க விமர்சனத்தை வந்துட்டு பேசியிருக்காங்க. அதாவது அவங்க நாட்டு பிளேயரையே அவங்க நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முதன் முறையாக பாகிஸ்தானுக்கு எதிராக அந்த நாட்டு முன்னாள் வீரர்களே வந்துட்டு விமர்சனத்தை தெளிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அதாவது இந்த வருடம் T20 world cup இந்திய அணி வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. dhoni சொன்ன பாயிண்ட் தாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் எந்த லட்சணத்தில் பேட் பண்ணாங்களோ அதே லட்சணமாக தான் டூபேவோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இந்திய டீமில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் டூபே தேர்வு தான் மல்டி மிராக்கலாக இருக்குது. ஏன்னா சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால்லாம் மிகச்சிறந்த பிளேயர்கள், நாங்கள் IPL watch பண்ணியிருக்கோம். சுபம் டூபேவை தூக்கிட்டு இந்தியா இந்த ரெண்டு பிளேயரில் ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக T20 world cup இந்திய அணி கைக்கு வந்துவிடும் என்று பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் வந்துட்டு அவங்களோட கருத்தை போட்டிருக்காங்க. அவங்களோட இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு கரெக்ட் தானா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.